கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் ஹட்சன் டெய்லர். இவருடைய பிறப்பு 21ஆம் தேதி மே மாதம் 1832ஆம் வருடம். இவருடைய இறப்பு 3ஆம் தேதி ஜூன் மாதம் 1905ஆம் வருடம். இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி சீனா. சீனா உள்நாட்டு மிஷன் ஹட்சன் டெய்லரின் தரிசனத்தால் உருவான மிஷனரி ஸ்தாபனம் இது. இளம் மிஷனரிகளிடம் பேசுவதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டிருந்தார் ஹட்சன். சீனாவில் சிங்கியாய் மிஷன் வீட்டில் இக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. அம்மிஷன் வீட்டின் அருகில் ஒரு கல்லறை தோட்டம் இருந்தது. ஹட்சன் டெய்லர் பழைய நினைவுகளில் ஆழ்ந்தார். தனது அன்புக்குரிய மனைவியுடன் 4 குழந்தைகளும் அருகருகே புதைக்கப்பட்டிருந்தனர். ஒரு காலத்தில் மிகவும் துக்கமாக இருந்த சம்பவம் இப்பொழுது அவருக்கு இனிமையாய் இருந்தது. நீண்ட காலத்தை மிஷனரி பணியில் செலவு செய்துவிட்ட தானும் விரைவில் அவர்களோடு சேரப்போகிறோம் என்கின்ற எண்ணம் அவருக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஹட்சன் அங்கிருந்து இள மிஷனரிடம் பேச ஆரம்பித்தார். உங்களை இங்கு சந்திக்கும் பெரிய சிலாக்கியம் எனக்கு கிடைத்தது. என் மனைவி இங்கேயே மரித்தாள். நான் விரும்பியவர்களும் இங்கே சமீபத்தில் இருக்கிறார்கள். கடவுளும் அருகில் இருக்கிறார். கர்த்தராகி இயேசு ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவரில் சுகித்திருங்கள். என் அருமை நண்பர்களே, அவருக்கும் அவர் வார்த்தைக்கும் உண்மையாயிருங்கள். அவர் ஒருபோதும் உங்களை ஏமாற்ற மாட்டார். நீங்கள் அடிக்கடி சோர்ந்து போகலாம், அடிக்கடி தனிமையில் வாடலாம். அப்போதெல்லாம் இயேசுவை நோக்கி பாருங்கள். 39 வருடங்கள் சீன மக்களுக்காகவே உழைத்து நூற்றுக்கணக்கான மிஷனரிகளை தெரிந்தெடுத்து சீனா முழுவதும் சுவிசேஷ பணியை செய்தவரே இந்த ஹட்சன். கோடிக்கணக்கான மக்களை கிறிஸ்துவின் மந்தையில் இவர் சேர்த்தார்.
சீனாவின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். அன்பானவர்களே, இழப்பிலும் ஆசீர்வாதம் உண்டு என்பதை அனுபவித்திருக்கிறீர்களா? ஹட்சன் டெய்லர் இவ்விதமாகச் சொல்கிறார். எனக்கு 100 வாழ்க்கை இருந்தால் அவை அத்தனையும் சீனாவுக்காக வாழ்ந்திருப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். எவ்வளவு ஆத்தும தாகமும் ஆத்தும பாரமும், மனைவி பிள்ளைகளை இழந்த துயரம் தன்னை வாட்டினாலும் இயேசுவின் முகத்தை நோக்கி பார்த்து, சிலுவையை நோக்கி பார்த்து தன் வாழ்வில் சந்தோஷத்தையும் சமாதானத்தை அடைந்தேன் என்று புதிய இளமுறை மிஷனரிகளுக்கு அவர் ஆலோசனை சொல்லுகின்றார். உங்கள் வாழ்விலும் இந்த பயணத்திலே இதைவிட மோசமான துயரங்கள், வேதனைகள்லாம் உங்களை வாட்டலாம், தனிமைப்படுத்தலாம். ஆனால் நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். இயேசுவுக்கும் அவர் சொன்ன வார்த்தைக்கும் உண்மையாயிருங்கள். அவர் உங்களை ஆற்றுவார், உங்களை தேற்றுவார், உங்களை பலப்படுத்துவார். நிச்சயமாக உங்களை அவர் ஏமாற்ற மாட்டார், உங்களை கைவிட மாட்டார் என்று அவர் சொல்லுகிறார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஹட்சன் டெய்லரை போல எத்தனை பேர் தியாகங்களை செய்து ஆண்டவராய் இயேசுவின் சுவிசேஷத்தை சீனாவில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் அறிவித்திருக்கின்றார்கள். இன்று நாம் இயேசுவை அறிந்து சுகித்திருக்கிறோம் என்றால் இவர்களை போன்ற மிஷனரிகளுடைய தியாகம்தான். என்றும் நாமும் இப்படிப்பட்ட மிஷனரிகளாய் செயல்படுவோம். இப்படிப்பட்ட மிஷனரிகளாக பணியாற்றுகிறவர்களுக்கு ஜெபத்திலும் பொருளாதாரத்திலும் உதவியாக நாம் இருப்போம். அப்பொழுது இயேசுவின் அன்பு இந்த உலக மக்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும். யாவரும் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வார்கள். நாமும் இம்மையிலும் மறுமையிலும் சுகித்திருக்க முடியும். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோசுவா 20, 21 அதிகாரங்கள், ஏசாயா 26, 27 அதிகாரங்கள், எபிரேயர் 10ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.